வணக்கம். இந்த வீடியோல வீட்டுக்கு தலை புள்ளையா பிறந்து வளர்ந்து கடைசியா தீக்குள்ள பாஞ்சு தன்னோட உயிரை மாச்சிக்கிட்ட ஒரு பெண் சாமியை பத்தி பார்க்க போறோம். அச்சச்சோ, இந்த பொண்ணு இப்படி தீ குளிச்சு சாகிறதுக்கு என்னையா காரணம்? இவங்க வாழ்க்கையில அப்படி வில்லனா வந்து தொலைச்சவன் யார் யான்னு பார்த்தா வந்தவன் சாதாரண வில்லனே இல்ல, மகா பெரிய வில்லன். இவன் எப்ப என்ன விளையாட்டு பண்ணுவான்னு இந்த உலகத்துல யாருக்குமே தெரியாது. அவன் விரிச்ச வலையில இருந்து தப்பி பிழைச்சவங்களை கணக்கெடுத்தா கோடியில ஒருத்தன் கூட தேற மாட்டான். அத்தை தண்டி சாகசக்காரன். இவ்வளவு ஏன் இந்த வில்லன் இந்த அம்மா வாழ்க்கையில மட்டும் இல்ல, ஏன் வாழ்க்கை ஏன் உங்க வாழ்க்கையில கூட எப்பாவது ஒரு தடவையாவது தன்னுடைய வேலையை செம்மையா காட்டியிருப்பான். அப்படியே பெருசா இது வரைக்கும் எதுவும் செய்யலைன்னா கூட கண்டிப்பா ஒரு நாள் நம்மளை இவன் கலங்கடிச்சே தீர்வான். யாருதாயா அந்த மோசமான வில்லன்? ஒரு பொண்ணு தீ குளிச்சு உசுர விட காரணமா இருந்திருக்கான். நம்மளையும் விடாம குடைச்சல் குடிப்பான்னு சொல்றேன்னு பார்த்தா அந்த வில்லன் பெரிய முறுக்கு மீசையோட ஆறு அடி ஏழு அடி ஒசரத்தோட செக்க செவேல்னு ரத்தம் பாயிற கண்ணோட சுருண்டு சுருண்டு தோல் வரைக்கும் தொங்குற முடியோடெல்லாம் இருக்க மாட்டான். அவன் எப்போ பிறந்தான் எத்தனை வயசுக்காரன்னு பார்த்தா அவனுக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. அந்த வில்லாதி வில்லன் பேரு விதி. டேய் டேய், விதி தான் உனக்கு வில்லனா? விதி யாரை தாண்டா விட்டுச்சு? எல்லாரோட வாழ்க்கையில நடக்கிற நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும் எல்லாமே விதிப்படி தாண்டா நடக்கும். இந்த கதையில வர்ற பொண்ணு மட்டும் என்ன விதி விலக்கா? அவ விதி அப்படி இருந்திருக்கு, தீயில பாஞ்சு உசுர விடணும்னு இருந்திருக்கு, அவ செத்து போயிருக்கான்னு சாதாரணமா எடுத்துட்டு போக முடியாது. இந்த அம்மா வாழ்க்கையில விதி எப்படி விளையாடி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. தனக்கு நடந்த மாதிரி ஒரு சோகம் இனி எந்த பொண்ணு வாழ்க்கையிலையும் நடந்துடக்கூடாதுன்னு சாமியா உட்காந்து சாட்சி சொல்லிக்கிட்டு இருக்கா இந்த ராமக்கம்மாள். விருதுநகர் மாவட்டம் மருளுத்து கிராமத்துடைய அவுட்டர்ல தன்னோட தங்கச்சி சாமி சின்ன ராமக்கம்மாள் கூட சேர்ந்து இந்த Ramakkammal samy கோவில் கொண்டிருக்காங்க. இந்த அம்மாவோட பூர்வீகம்னு பார்த்தா கமுதி பக்கத்துல இருக்க ஒரு கிராமம்னு சொல்றாங்க. இந்த தெய்வத்தோட அப்பா அம்மா அந்த பகுதியில ஒரு நாயக்கமார் வீட்டுல பண்ணையத்துக்கு இருந்திருக்காங்க. வீட்டுல ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, பெரிய ராமக்கம்மாள் சின்ன ராமக்கம்மாள். இப்படி வேலை பார்க்க போய் செட்டில் ஆன வீட்டிலேயே பொம்பளை பிள்ளைகளும் வளர்ந்து வராங்க. வருஷங்கள் கழியுது, பருவம் அடைஞ்ச குமரியா நிக்கிறாங்க. இவங்க வேலை பார்க்குற முதலாளி வீட்லையும் இவங்களை போலவே ரெண்டு ஆம்பளை பையன் இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. சின்ன வயசுல இருந்தே ராமக்கம்மாள் அவங்க வீட்டிலேயே வளர்ந்து வந்ததுனால அவளோட அன்பான குணத்தையும் பாசத்தையும் பண்பையும் பார்த்த முதலாளி வீட்டுக்காரங்க தன்னோட மகனுக்கே ராமக்கம்மாளை பொண்ணு கேட்குறாங்க. ஆஹா, ரொம்ப நல்லதா போச்சு, பெரிய இடத்து சம்பந்தம் கிடைக்குதுன்னு ராமக்கம்மாளை தாய் தகப்பன் முதலாளி மகனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கல்யாணம் தான் ஒரு பாவமும் அறியாத ராமக்கம்மாளுக்கு வினையா வந்துச்சு. ஆஹா, தெரியுமியா, என்னடா பெரிய வீட்டு ஆளுக சாதாரணமான வீட்டுல பிறந்த இந்த பொண்ணை வழிய வந்து கெட்டிட்டு போறாங்கன்னா ஏதாவது உள்குத்து இல்லாமலா இருக்கும். சரி சொல்லு, ராமக்கம்மாளோட புருஷனுக்கு கெட்ட சவாசம் இருந்துச்சா, சரியான குடியாரனா, இந்த பொண்ணை கட்டிக்கிட்டு போய் கொடுமைப்படுத்தி கொன்னு விட்டானான்னு பார்த்தா இல்லைங்க இல்ல, அந்த புருஷனை பத்தி பேசுனா நம்ம நாக்கு அழுகி போயிரும், அவரு மேல எந்த தப்பும் இல்ல. சரி, அப்போ மாமனார் மாமியார் கொடுமையான்னு கேட்டா அதுவும் இல்ல.
அப்ப என்னதாயா காரணம்? சும்மா ஒரு பொண்ணு தீயில விழுந்து சாவாளான்னு கேட்டா சாக மாட்டாதான். இவளுக்கு நடந்த எல்லா துன்பத்துக்கும் காரணம் யாருதான்னு நம்ம கையை காட்ட முடியும். அந்த விதியை சொல்லி நோகிறத விட வேற வழியே இல்லை நமக்கு. அப்படி என்னதான் நடந்துச்சுன்னா கல்யாணம் சீரும் சிறப்புமா முடியுது. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்திருந்து போயிருந்த தூரத்து அங்காளி பங்காளிய வழியா ஒரு தகவல் வருது. அது என்னன்னா, இவ்வளவு வருஷமா ராமக்கம்மாளோட குடும்பம் பஞ்சம் பழைக்க பண்ணையம் பார்க்க வந்து செட்டில் ஆயிருந்த இந்த பணக்கார குடும்பம் ஒரு வழியில இவங்க சொந்தக்காரங்க தானா. சொந்தக்காரங்க வீட்டுல தான் இவ்வளவு காலமா வேலை பார்த்து வந்து அந்த வீட்டுலயே இந்த அம்மா வாக்கப்பட்டிருக்கு. அட்ராஸ் அக்க, அதனால என்னையா நல்ல விஷயம் தானே. யாரோ எவரோன்னு போகாம சொந்தக்காரங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணது நல்லது தானேன்னு நினைப்போம். ஆனா இங்கதான் ஒரு தப்பு நடந்திருக்கு. உறவு முறைன்னு பார்த்தா ராமக்கம்மாள் அவங்கள தொட்டு தாலி கட்டின புருஷனுக்கு தங்கச்சி முறை வருது. அவ்வளவுதான், கழுத்துல தாலி ஏறி போச்சு. சாஸ்திர சம்பிரதாயப்படி புருஷன் பொண்டாட்டின்னு ஆயிட்டாலும் தன்னுடைய சகோதரன் முறை வர்ற ஒருத்தரை கணவனா நினைச்சு குடும்பம் நடத்துறதுக்கு ராமக்கம்மாளுக்கு மனசு ஓவல. கல்யாணம் முடிஞ்ச கையோட தன்னோட கணவனோடு சேர்ந்து வாழ மாட்டேன்னு தன்னுடைய தாய் தந்தையோடையே கிளம்பி வந்துடுறாங்க ராமக்கம்மா. இப்படி ராமக்கம்மாளும் அவருடைய கணவரும் பிரிஞ்சு போனதுக்கு அப்புறமா ஒரு தடவை கூட சந்திச்சுக்கிறவே இல்லை. அவங்க மறுபடியும் சேர்ந்து வாழ்றதுக்கான எந்த ஒரு சூழ்நிலையும் ஏற்படல. ராமக்கம்மா அதுக்கு இடமும் கொடுக்கல. சரி, இவங்க ரெண்டு பேரும் தான் அப்படி பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா ரெண்டு பேரும் வேற ஏதாவது ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களான்னு பார்த்தா ராமக்கம்மாளும் வேற கல்யாணம் பண்ணிக்கல. அவருடைய கணவர் மிகப்பெரிய பண்ணையார் வீட்டுல பிறந்தவர், அவரும் எந்த கல்யாணமும் பண்ணல. ரெண்டு பேரும் தனிமையிலேயே தங்களுடைய காலத்தை ஓட்டுறாங்க. இப்படியாக காலங்கள் உருண்டோடுது. ராமக்கம்மாளுடைய கணவருக்கு வயசு ரொம்ப ஆகி போகுது. அதனால உடல்நல குறைவால அவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லப்படுது. இப்போ அவருக்கு இறுதிச் சடங்குகள் பண்றதுக்காக அவருடைய சொந்தக்காரங்க எல்லாரும் அவரை கொண்டு போய் மயானத்துல வச்சு எல்லா வேலைகளையும் முடிச்சு தீ பத்த வைக்கும் போது அங்க இருக்கிற கட்டைகள்ல தீ பத்திக்க மாட்டேங்குது. அதனால எத்தனையோ பேர் மாறி மாறி எல்லா உறவுமுறையில இருக்கவங்களும் ட்ரை பண்ணி பாக்குறாங்க. யாரு வந்து தீ பத்த வச்சாலும் அவருடைய சடலத்தின் மீது தீ பத்தவே மாட்டேங்குது. அதனால ஒருவேளை இந்த ஆத்மா தன்னுடைய மனைவி ராமக்கம்மாளுக்காக இங்க காத்திருக்கோ, ராமக்கம்மாள் ஒருவேளை வந்து இவருடைய முகத்தை கடைசியா ஒரு தடவை பார்த்துட்டாதான் இவருடைய உடம்புல தீ பிடிச்சி இவருடைய ஆன்மா சாந்தி அடையுமா அப்படின்னு சொல்லி பார்த்து ராமக்கம்மாளை கூப்பிடலாம்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா அந்த கூட்டத்துல இருந்த சில பேரே சொல்றாங்க, கட்டி அந்த பொண்ணு ஒரு நாள் கூட இவன் கூட வாழல, அந்த பொண்ணை நம்மளாம் எந்த மூஞ்சியை வச்சுட்டு போய் கூட்டிட்டு வந்து இவனுடைய சடலத்தை பார்க்க வைக்க முடியும், அதனால வேணான்னு சில பேர் சொல்றாங்க. அப்படியே போய் கூப்பிட்டாலும் ராமக்கம்மாள் வரவே மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் நம்புறாங்க. இதனால ராமக்கம்மாளை போய் யாரு கூப்பிட்டு வர்றது அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருக்கும் ஒரு தயக்கம் இருக்குது. அந்த சமயத்துல அங்க இருந்த ஒரு சிட்டுக்குருவி ராமக்கம்மாளை தேடி பறந்து போச்சுன்னு சொல்றாங்க. இந்த சிட்டுக்குருவி ராமக்கம்மாளிடம் இங்க நடக்கிற எல்லா கதையும் போய் சொல்லுச்சுன்னு சொல்றாங்க. அப்போ ராமக்கம்மா அந்த சிட்டுக்குருவி கிட்ட, நானும் அவரும் தாலி கட்டிட்டோமே தவிர அவர் எனக்கு கணவரும் இல்லை, நான் அவருக்கு மனைவியாகவும் வாழவில்லை, இப்படி கடைசி நேரத்துல எனக்காக தான் அவர் காத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை, எனக்கும் வந்து அவரை பார்க்கறதுல விருப்பமும் இல்லை, நாங்க பிரிஞ்சது பிரிஞ்சதாகவே இருக்கட்டும், என்னுடைய வாழ்க்கையில நடந்த அந்த துயரம் இப்படியே முடியட்டும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிடுறாங்க. இருந்தாலும் சிட்டுக்குருவி அந்த அம்மா கிட்ட நிலைமையை எடுத்து சொல்லி அவருடைய உடல் இதுக்கு மேல எரியறதுக்கு வாய்ப்பே இல்லை, நீ வந்து பார்த்தாதாமா முடியும்னு சொல்லி கெஞ்சுது. அப்போ ராமக்கம்மா சொல்றாங்க, நான் வந்து கண்டிப்பா பார்க்க மாட்டேன், ஆனா அந்த சடலம் நான் வந்தாதான் எரியும்னு ஒருவேளை காத்துக்கிட்டு கிடந்துச்சுன்னா இங்கிருந்து ஒரு துரும்பை ஒடிச்சு கொடுக்குறேன், அதை போய் அவருடைய தலைமாட்டில் வையி, கண்டிப்பாக அவருடைய சடலம் பத்தி எரியும். அப்படி எரியாம போச்சுனாலும் என்னை வந்து கேட்காத, எனக்கும் அவருக்கும் எந்த தொடர்புமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த சிட்டுக்குருவியோட வாயில ஒரு சிறிய துரும்பை ஒடிச்சு வச்சு அனுப்புறாங்க. சிட்டுக்குருவி பறந்து போகுது, மயானத்தை அடையுது, சடலத்தை சுத்தி மூணு ரவுண்டு வருது. இதையெல்லாம் அந்த இடத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்குது. கடைசியாக அந்த சிட்டுக்குருவி போய் அந்த சடலத்துடைய தலையிலேயே அந்த துரும்பை வைக்கிறது. அப்படி வச்ச உடனேயுமே அந்த சடலமானது தீப்பத்தி தானா எரிஞ்சிச்சுன்னு சொல்லப்படுது. இங்க நடந்த மிகப்பெரிய ஆச்சரியத்தை பார்த்து எல்லாருமே திகைச்சு போய் நிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ராமக்கம்மாளும் தன்னுடைய வாழ்க்கையே இப்படி அர்த்தம் இல்லாம போச்சு அப்படின்னு நினைச்சிட்டு தன்னுடைய உயிரை மாச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுடைய சொந்த ஊர்ல இருந்து கிளம்பி வர்றாங்க. அப்படி கிளம்பி வந்தவங்க அருப்புக்கோட்டைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல நெருப்பை வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லப்படுது. இங்க விருதுநகர் மாவட்டம் மருளுத்து கிராமத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல தீ வளர்த்து அந்த தீயிலேயே பாஞ்சி தன்னுடைய உயிரை மாச்சிக்கிட்டாங்கன்னு சொல்லப்படுது. இப்படி தன்னுடைய அக்கா தீ பாஞ்சி உயிரை மாச்சிக்கிட்ட விஷயத்தை கேள்விப்பட்டு தங்கச்சி சின்ன ராமக்கம்மாள் அக்காவை தேடி வர்றாங்க. ஆனா அப்படி ஓடி வந்த சின்ன ராமக்கம்மாளுக்கு அந்த சமயத்துல தீட்டு கண்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தீ குளிச்சு இறந்து போன பெரிய ராமக்கம்மாள் தெய்வமாக நின்னு, நீ என் பக்கத்துல வராதம்மா, என்கிட்ட இருந்து பதினாறு அடி தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லப்படுது. அதனால சின்ன ராமக்கம்மாளும் அக்கா சொன்னபடியே பதினாறு அடி தள்ளி நின்னு அழுகுறாங்க. அந்த இடத்துலயே அவங்களும் தீ குளிச்சு இறந்து போனாங்கன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா இறந்து போன இந்த பெரிய ராமக்கம்மாளுக்கும் சின்ன ராமக்கம்மாளுக்கும் தெய்வமாக நினைச்சு கோவில் எழுப்பி அவர்களுடைய சந்ததி வழியில் வந்தவர்கள் எல்லாம் வணங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயில வந்து பாத்தீங்கன்னா பெரிய ராமக்கம்மாளுடைய சிலைக்கு பக்கத்துல இன்னொரு ஒரு சிலை இருக்கும். ஆனா அந்த சிலை சின்ன ராமக்கம்மாளுடைய சிலை கிடையாது. சின்ன ராமக்கம்மாளுக்கு தனியாக ஒரு கோயிலே பக்கத்துல இருக்கு. அப்போ இந்த ராமக்கம்மாளுக்கு பக்கத்துல இருக்க அந்த சிலை யாரு? ஒருவேளை அவருடைய கணவரா இருக்குமான்னு சொல்லி பார்த்தா அவருடைய கணவரை காலங்காலமாக ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இவங்க சேர்ந்து வாழல. அதனால இந்த ராமக்கம்மாளுக்கு பக்கத்துல நிக்கிற சிலையானது அவருடைய கணவரா இருக்க வாய்ப்பில்லை. அப்போ அந்த சிலை யாருன்னு சொல்லி நல்லா நம்ம கூர்ந்து கவனிச்சோம்னா அந்த சிலை ஒரு நாகராஜாவுடைய சிலை. இங்க ராமக்கம்மாள் இறந்ததுக்கு அப்புறமா அந்த இடத்துல ஒரு நாகராஜா குடிகொண்டிருந்தார்னு அந்த இடத்தையே சுத்தி சுத்தி வந்தார்னு சொல்லப்படுது. அவருக்காக தான் பக்கத்துல ஒரு நாகராஜா சிலை அமைக்கப்பட்டிருக்கு. அது போக இந்த கோவிலை நீங்க ஒரு சுத்து சுத்தி வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமும் இருக்கும், கொஞ்சம் பயமும் இருக்கும். என்ன காரணம்னா இந்த கோவிலை சுத்தி அத்தனை நடுகற்கள் இருக்கிறது.
இந்த நடுகற்கள் எல்லாமே இந்த ராமக்கம்மாவை குலசாமியா வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்த அவங்களுடைய வழிகளில் வந்தவர்களுடைய நடுகற்கள். அவங்க இறந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் தங்களுடைய தெய்வமான ராமக்கம்மாளை நோக்கி எந்தெந்த ஊர்ல கமுதிக்கு பக்கத்திலேயோ இல்ல அதை தாண்டியோ எங்கெல்லாம் அவங்க இறந்து வந்தாலும் அங்க இருக்கின்ற பல ஆத்மாக்களும் ராமக்கம்மாள் இருக்கின்ற இந்த இடத்திலே வந்து சாந்தி அடையும் நம்பப்படுது. அதனாலேயே அந்த குலத்தில் வந்த பல முன்னோர்களும் இறந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய ஞாபகார்த்தமா ராமக்கம்மா கோவிலை சுத்தி இந்த மாதிரியான நடுகர்கள் நட்டப்பட்டிருக்கு. இதுல பல சிலைகள் நமக்கு ஆச்சரியம் கொடுக்கக்கூடிய சிலைகளா இருக்கும். ஒரு சிலையை பார்த்தீங்கன்னா அதுல ஒரு அம்மா தன்னுடைய கையில ஒரு குழந்தையோட வச்சுக்கிட்டு ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கும். அந்த சிலை யாருடைய சிலைன்னு பார்த்தா இந்த வம்சாவளியில வந்த ஒரு பெண் கை குழந்தையோடு இறந்து போயிருக்காங்க. அந்த அம்மாவை நினைவுபடுத்தும் விதமாக இப்படி ஒரு கல் வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலுக்கு பின்புறத்துல ஒரு சாமியோடைய சிலை வைக்கப்பட்டிருக்கு. அவருடைய பெயர் veera soraiya. இந்த veera soraiya சாமியும் ராமக்கம்மாவை கும்பிட்டுக்கிட்டு இருந்த ஒரு குலத்தை சார்ந்தவர் தான். இந்த veera soraiya எப்படி இங்க குலசாமியா வந்து நின்னாரு அப்படிங்கிற தகவலை கேட்கும்போது அவரை குலசாமியா கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற அவருடைய சந்ததியை சார்ந்த ஒருத்தர் சொன்னாரு, இந்த veera soraiya ஒரு காலத்துல மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு ஊர் பக்கமா போய்கிட்டு இருக்கும்போது தெரியாமல் அந்த மாட்டு வண்டியுடைய சக்கரம் ஒரு நல்ல பாம்பு மேல ஏத்திட்டதாகவும் அந்த பாம்பு சீறி வந்து இவருடைய காலில் கொத்தி விட்டது அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா தான் இன்னும் சிறிது நேரத்திலே இறந்து போயிருன்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய மாட்டு வண்டியை திருப்பி கொண்டு போய் ஊர்ல இருக்கிற தன்னுடைய சொந்த பந்தங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டு இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா முப்பது நாள் கழிச்சு சாமியாக வந்து தங்களுடைய வம்சாவளியிலே உதித்த இந்த ராமக்கம்மாள் குடிகொண்டிருக்கின்ற மருளுத்து பக்கத்துல இருக்கிற கோவில் பக்கத்துல தான் நானும் குடியிருக்கிறேன், என்னை வணங்குங்கள்னு சொன்னார்னு சொல்லப்படுது. இதே போல ஒவ்வொரு குடும்பத்தில் இறந்தவர்களும் இந்த இடத்திலே வந்து குடிகொண்டார்கள் என்று நம்பப்பட்டு அவர்களுக்காக இப்படி நடுகர்கள் நட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலுடைய மிகப்பெரிய சொத்தா ஒண்ணு இருந்துச்சு, அது இப்போ அழிஞ்சு போச்சு. அது எந்த சொத்துன்னு பார்த்தா இந்த கோவிலில் பல காலமாக கண் பார்வை தெரியாத ஒரு பூசாரி இருந்திருக்கிறாரு. அவருக்கு தான் இந்த ராமக்கம்மா வரலாறை பத்தி பல தகவல்கள் தெரியும் சொல்லப்படுது. இப்படி கண் பார்வை இல்லாமல் இருந்தாலும் அந்த பூசாரி இந்த ராமக்கம்மாவுடைய அருளால் எந்த இடத்துலையும் தட்டு தடுமாறாமல் மிகவும் தெளிவாக நடந்து வருவாராம், அருமையாக பூஜைகள் வைப்பாராம். அப்படிப்பட்டவர் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசயத்தை சொன்னார்னு சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு பின்னால கொஞ்ச தூரத்திலேயே ஒரு ரயில்வே ட்ராக் போய்கிட்டு இருக்கும். முற்காலத்துல வெள்ளைக்காரங்க ரயில்வே ட்ராக் போடுறதுக்கு இந்த கோயில் பக்கமா ரயில்வே ட்ராக்கை கொண்டு வந்து பிளான் பண்ணிருக்காங்க. அப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கோவில் பூசாரி கிட்ட இந்த பக்கமா ரயில்வே ட்ராக் வரப்போது சாமியுடைய கோவிலை கொஞ்சம் நகட்டி பின்புறமா வச்சுக்கோங்க, சாமியை கும்பிட வேணாம்னு சொல்லல, ஆனா கோவிலை இடிச்சிட்டு வேற இடத்துல நகட்டிக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்க இருந்த கண் தெரியாத பூசாரி வெள்ளைக்காரங்களை எச்சரிக்கிறாரு, சாமி துடியான சாமி, நீ கண்டிப்பா உன்னுடைய திட்டத்தை மாத்திக்க, அப்படி நீ மாத்திக்கிறதுலனா சாமி உனக்கு விளைவுகளை காட்டும், நீயே பார்த்து தெரிஞ்சுப்பன்னு சொல்லியிருக்காரு. ஆனா வெள்ளைக்காரன் கேட்பானா, அவனுடைய திட்டப்படி அவன் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். அப்படி இருக்கும்போது இந்த தெய்வத்துடைய கோபத்தால ஒரு வெள்ளைக்கார அதிகாரி உடம்பு சரியில்லாம இறந்து போனார்னு சொல்லப்படுது. இது போக இந்த கோவிலை சுற்றி இருக்கின்ற பல கிராமங்கள்ல இருக்கிற மக்களும் இந்த சாமியை ரொம்ப பயபக்தியோட கும்பிடுறாங்க.
ரொம்பவும் துடியான சாமி, கோபக்கார சாமின்னு பயந்து பயந்து கும்பிடுறாங்க. இந்த சாமியை யாராவது அவமதிச்சிட்டாலோ இந்த சாமி மேல பக்தியோ பயமோ இல்லாம இந்த கோவிலுக்குள்ள வந்து சாமிக்கு விரும்பத்தகாத ஏதாவது ஒரு செயல்களை செஞ்சுட்டாங்கன்னா இந்த சாமி கண்டிப்பா அவங்கள தட்டி கேட்கணும்னு சொல்லப்படுது. அதுக்கு பல உதாரணங்கள் இந்த ஊரை சுத்தி இருக்கிற மக்கள் சொல்லுவாங்க. இந்த ராமக்கம்மாள் சாமி என்னதான் ஒரு nayakkar குல வீட்டு பெண்ணாக பிறந்திருந்தாலும் இங்க இருக்கிற பல ஜாதி மக்களும் அந்த அம்மாவை தங்களுடைய சாமியாக நினைச்சு கும்பிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த சாமியை பத்தி வீடியோ போட சொல்லி என்னுடைய சித்தி, அவங்களுடைய பேரு ராமக்காள் தான், அவங்க சொல்லியிருந்தாங்க. அது போக என்னுடைய அக்கா இறக்கமாவும் சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இதே மாதிரியான ஆன்மீக தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தொட்டு வச்சுக்கோங்க. உங்களுடைய குலசாமிகளை பத்தி, உங்களுக்கு பிடிச்ச கோவில்களை பத்தி வீடியோக்கள் போறதுக்கு இந்த வீடியோடைய கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.